கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி நிறைய மாவட்டத்தில் இடைவிடாம மழை பொழிவு பதிவானதை பார்த்தோம். 10 சென்டிமீட்டர், 15 சென்டிமீட்டர், 20 சென்டிமீட்டர் வரைக்குமே கூட நல்ல ஒரு தீவிரமான மழை எல்லாமே பதிவாச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட திருநெல்வேலியில மட்டுமே அதிகபட்சமாக 22 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் கடந்த நாட்கள்ல பதிவானதை பார்த்தோம். ஏன்னா அந்த அளவிற்கு நமக்கு மழையினுடைய தீவிரம் இருந்த நிலையில இப்போ திடீரென மழை வந்து வரவே இல்லை ப்ரோ அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. நிறைய இடங்கள்ல மழை குறைந்து போயிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்போ நமக்கு வந்து மழையினுடைய வாய்ப்புகள் தமிழ்நாட்டில் எந்த அளவிற்கு வரப்போகிற நாட்கள்ல பதிவாக போகுது, இப்போ அதுக்கு அடுத்து வரக்கூடிய மழை பொழிவு, அடுத்த சுற்று மழை பொழிவு தமிழ்நாட்டில் இருக்குமா, இல்லை எந்த அளவிற்கு தமிழ்நாட்டினுடைய வானிலை இருக்க போகுதுன்னு சொல்லி தான் தொடர்ந்து நம்ம பார்க்க போறோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இதுல நிறைய புயல் சின்னங்கள், அதாவது அதிகமான புயல் சின்னங்கள் வந்து உருவாகி கொண்டே இருக்கு. தமிழ்நாட்டில் ஏதாவது புயல் வாய்ப்புகள் ஜனவரி இறுதியில வர வாய்ப்பு இருக்குமான்னு வேற கேட்டிருந்தீங்க. ஏன்னா தற்போதைய நிலவரப்படி தமிழ்நாட்டிற்கு எந்த ஒரு புயலும் கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் கிடையாது. அதை நம்ம முதல்ல தெளிவாக நம்ம சொல்லிடுறோம். ஏன்னா பருவமழை வந்து முடிவடைஞ்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு மழை வாய்ப்புங்கிறது குறைஞ்சிரும். ஏற்கனவே நமக்கு 15, 16ஆம் தேதிக்கு அப்புறம் இந்த பருவமழையினுடைய தீவிரம் கிட்டத்தட்ட 95% வரைக்கும் பருவமழை தீவிரம் குறைஞ்சிரும். பனிப்பொழிவு மட்டும் நமக்கு வந்து இருக்கும். அதில் குறிப்பாக நம்ம ஏற்கனவே சொன்னபடி வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு போன்ற மாவட்டத்தில் மிக மிக கடுமையான பனிப்பொழிவு அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா இந்த பனிப்பொழிவினுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் உள் மாவட்டத்தில் மிக கடுமையாகவும் மோசமான ஒரு பனிப்பொழிவினுடைய தாக்கத்தை ஏற்படுத்த போது, இது வரைக்கும் உங்களுக்கு வந்து மழை வந்து வந்ததுனால பனிப்பொழிவு ரொம்ப குறைவாக இருந்திருக்கும். ஏன்னா உள் மாவட்டத்தில் அந்த அளவிற்கு நமக்கு பெரிதளவில் பனிப்பொழிவு இருந்திருக்காது. இப்போ மழை எல்லாமே குறைந்து விட்டது அப்படிங்கிறதுனால இப்போ அடுத்து வரப்போகிற 10 முதல் 15 நாட்களுக்கு மிக கடுமையான பனிப்பொழிவு அதிகமாகும். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர், தேன்கனிக்கோட்டை, மாரண்டஹள்ளி, தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் உள்ளிட்ட பகுதிகள், அதைத் தொடர்ந்து திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர், ஜோலார்பேட்டை, வாணியம்பாடி, வேலூர் மாவட்டம் குடியாத்தம், காட்பாடி பகுதிகள், அதைத் தொடர்ந்து திருவண்ணாமலை மாவட்டம் போலூர், செங்கம், சாத்தனூர் அணை மற்றும் ஆரணி, சேத்பட்டு, வந்தவாசி, கீழ்பெண்ணாத்தூர், ஜமுனா மரத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திருவண்ணாமலை மாவட்டங்கள் முழுவதுமாகவே பனிப்பொழியினுடைய தீவிரம் மிக கடுமையாக இருக்கும் அடுத்து வரப்போகிற நாட்களில். அப்போ உள் மாவட்டத்துக்கு மட்டும்தான் பனிப்பொழிவு அதிகமாக இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. கடலோர மாவட்டத்திற்கும் அடுத்த ஆபத்துகள். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள் முதற்கொண்டு பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஏன்னா நமக்கு இத்தனை நாட்கள் நமக்கு வந்து கடலோர மாவட்டங்களாகட்டும், அதே போல் தென் மாவட்டங்களாகட்டும் பனிப்பொழிவு வந்து ரொம்ப குறைந்து மழை வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு கடந்த நாட்களில். ஆனால் இப்போ நமக்கு வந்து மழையினுடைய தீவிரம் படிப்படியாக நமக்கு குறைந்து கொண்டு பனிப்பொழியினுடைய தாக்கம் ஒரு பக்கம் அதிகமாயிட்டே இருக்கு. ஏன்னா இப்போ ஏற்கனவே நம்ம தமிழ்நாட்டில் நாமக்கல் மாவட்டத்தில் தான் 14 டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது பதிவாகியிருக்கு. நாமக்கல்ல ராசிபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதே போல் சேலம் மாவட்டங்கள், சேலம் மாவட்டத்தில் மல்லூர், அதைத் தொடர்ந்து தம்மம்பட்டி, மேட்டூர், தலைவாசல், ஆத்தூர், வாழப்பாடி, சேலம் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் பனிப்பொழிவினுடைய தாக்கம் ஒரு பக்கம் அதிகமாகி இருக்கிறது. மழை பொழிவு கண்டிப்பாக இனிமே வரும் நாட்களில் உள் மாவட்டத்தில் மழை கிடையாது. உங்களுக்கு மீண்டும் மழை தீவிரமாகும் போது நிச்சயமாக உங்களுக்கு அறிவிக்கிறோம். கடலோர மாவட்டங்கள், கடல் ஒட்டிய பகுதிகளுக்கு ஜனவரி இறுதியில் ஒரு மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்குது. ஜனவரி 25ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதிகளுக்குள்ளாக நமக்கு கடலோர மாவட்டத்தில் மீண்டும் அந்த லேசான மழை மற்றும் மிதமான மழை பெய்ய தொடங்கும். மற்றபடி இந்த இடைப்பட்ட நாட்களில் மிக கடுமையான பனிப்பொழிவு தான் இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா புயல் பாதிப்புகள் மற்றும் ஆபத்துகள் வரப்போகிற ஜனவரி இறுதியில் நமக்கு தமிழ்நாட்டில் இருக்குமா அப்படின்னு வேற கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். எத்தனை புயல் சின்னங்கள் எங்கே வேணாலுமே உருவாகட்டும், எத்தனை புயல் சின்னங்கள் உருவானாலும் தற்போதைக்கு தமிழ்நாட்டிற்கு வருவதற்கான வாய்ப்புகளே கிடையாது. அதனால மற்ற மற்ற இடங்களுக்கு போகலாம். புயல் சின்னங்கள் நமக்கு உருவாகி மற்ற இடங்களுக்கு போனாலுமே போகுமே தவிர தமிழ்நாட்டிற்கு தற்போதைக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அப்படி உங்களுக்கு ஏதாவது புயல் சின்னங்கள் தமிழ்நாட்டிற்கு வருவது போல இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். ஏன்னா இப்போ நமக்கு வந்து மழையே உங்களுக்கு வந்து கிடையாது அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கிறோம். ஏன்னா கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 38 மாவட்டங்களும் மழை வாய்ப்புல ரொம்ப குறைவாக தான் இருக்கும். அதில் அந்த லேசான மழை, மிதமான மழை எங்கெல்லாம் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னா இந்த கடலோர பகுதிகள், கடலோர பகுதி மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளுக்கு அந்த லேசான மழை பொழிவு மற்றும் மிதமான மழை மட்டும் சில இடங்களில் பகுதியாக நம்ம எதிர்பார்க்க முடியும். அப்போது நமக்கு எங்கெல்லாம் நமக்கு மழை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட சென்னையில் வடகிழக்கு பருவமழைங்கிறது 30% கூடுதலாகவே நமக்கு மழை பதிவாகி 30%க்கும் மேலாக கூடுதல் மழைங்கிறது சென்னையில் பதிவாகியிருக்கு. திருநெல்வேலி மாவட்டங்களை பார்த்தோம் 100 சென்டிமீட்டர். அதற்கு பிறகும் நமக்கு வந்து 30 சென்டிமீட்டர் 40 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் திருநெல்வேலியெல்லாம் பதிவாகி இருக்கிறது. தொடர்ந்து நம்ம இந்த மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் கடந்த நாட்கள்ல இருந்திருக்கலாம். ஆனால் இனிமே வரக்கூடிய நாட்கள்ல அது போல மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்க முடியாது. அதி கனமழை, அதி தீவிர கனமழை, மிக கனமழை, ரெட் அலர்ட்டுங்கிறது தமிழ்நாட்டில் வாய்ப்பு கிடையாது. பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமா இருக்கும். இது வரைக்கும் கடலோர மாவட்டங்கள் உங்களுக்கு வானம் மேகமூட்டமாக இருந்திருக்கலாம், அல்லது மழை வாய்ப்புகள் கடந்த வாரத்தில் அதிகமாக பதிவாகி இருக்கலாம். இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்களில் கடலோர மாவட்டங்கள் முதற்கொண்டும் அதிகாலையில் பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். அப்போ நமக்கு எல்லா இடங்களுக்குமே இந்த மழை வாய்ப்புகள் குறைந்து விட்டதன் காரணமாகவும், அதை தொடர்ந்து இனி அடுத்த தேதிகளில் எப்போ ப்ரோ மழை வரும் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். எல்லாருமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் வரக்கூடிய நாட்களில் பெய்ய போகிற மழையிலேருந்து நீங்கள் தப்பித்து கொள்ள முடியும். அதனால் மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணி பாருங்கள்.
அடுத்தபடியாக இந்த திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாவட்டங்கள், சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி இந்த மாவட்டத்திற்காச்சும் எங்களுக்கு மழை வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஏன்னா இதுல வந்து தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் ராமநாதபுரத்துல வரக்கூடிய இந்த பொங்கல் நாட்கள்லாம் முடிந்த பிறகு ஒரு லேசான மழை மற்றும் மிதமான மழை வர வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் ஒரு சில பகுதிகளில் மட்டும் இந்த லேசான மழை மற்றும் மிதமான மழையானது எதிர்பார்க்க முடியும். பெய்யாத பகுதிகளுக்கு பரவலாக நமக்கு மழை கிடைக்கும். மற்றபடி வட தமிழ்நாட்டில், அதாவது வட தமிழ்நாட்டில் முற்றிலுமாக நமக்கு மழை பெய்ய வாய்ப்புகள் கிடையாது. 100% நமக்கு மழை பெய்யாது. ஆனால் தென் மாவட்டத்தில் கூட சில இடங்களில் சாரல் மழை மற்றும் லேசான மழை அவ்வப்போது நம்ம எதிர்பார்க்க முடியும். ஆனால் வட தமிழ்நாட்டில் அந்த மழை கூட இல்லாமல் பனிப்பொழியினுடைய தீவிரம் தான் ரொம்ப அதிகமாக இருக்க போகுது. ஏன்னா இதை பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் எல்னினோ தாக்கத்தை பற்றி நம்ம கடந்த முறை நம்ம சொல்லியிருக்கிறோம். நீங்கள் ஒருவேளை பார்க்கலன்னா நீங்கள் போய் பாருங்கள். எல்னினோ தாக்கத்தை குறித்து நம்ம பேசியிருக்கிறோம். ஏன்னா பசிபிக் பெருங்கடல் பகுதிகளில் எந்த அளவிற்கு இந்த வருஷம் அந்த வெப்பநிலை வந்து ரொம்ப அதிகரிக்க போகுது, இதனால நமக்கு தமிழ்நாட்டில் எந்த அளவிற்கு பாதிப்புகள் ஏற்பட போதா அப்படிங்கிறதையும் நம்ம மிக தெளிவாக ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த வருஷம் மார்ச் மாதத்திலிருந்தே அக்கினி வெயில் போல நம்ம தமிழ்நாட்டில் வந்து வெப்பநிலைங்கிறது பதிவாக ஆரம்பிச்சிடும். ஏன்னா பொதுவாக இந்த மே மாதத்துல தான் இந்த அக்னி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வெயிலுடைய தாக்கம் ரொம்ப கொடுமையா இருக்கும். ஆனா இந்த வருஷம் மார்ச் மாதங்கள் 15ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு அந்த வெயிலுடைய தாக்கம் ரொம்ப கடுமையா வந்து வர ஆரம்பிச்சிடும். அப்புறம் ஏப்ரல் மாதங்கள் இன்னும் கடுமையா இருக்கும். மே மாதத்துல இன்னும் கடுமையாக இருக்கும். எப்படி நமக்கு இந்த மழை காலத்துல வந்து வெள்ளப்பெருக்கு, வரலாறு காணாத கனமழை, வரலாறு காணாத வெள்ளம், அப்புறம் 100 சென்டிமீட்டர் மழை பொழிவு, இதெல்லாம் எப்படி நம்ம ஒரு பக்கம் பார்த்தோமோ அதே போல இந்த வருஷம் வெயில் காலத்துல நமக்கு ரொம்ப ரொம்ப கடுமையான வெப்பம் வரப்போகுது. அது எங்க பதிவாகும்னா இந்த உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வட தமிழ்நாட்டில் மிக கடுமையான வெப்பம் பதிவாக வாய்ப்பு இருக்கு. அதே போல தென் தமிழ்நாட்டிலையும் வெப்பநிலை வந்து அதிகரிக்கும். அதனால உங்களுக்கு எதற்காக நம்ம இப்பவே வந்து வெயில் காலத்துல இப்பவே நம்ம எதற்காக முன்னெச்சரிக்கை கொடுக்குறோம்னா, எல்னினோ பத்தி நம்ம தொடர்ந்து நிறைய பேசிக்கிட்டே இருக்கோம் ஒவ்வொரு நாளும். இந்த எல்னினோ வந்து எந்த அளவிற்கு மாறுபடுகிறதோ, அதாவது பசிபிக் பெருங்கடல்ல பதிவாகக்கூடிய வெப்பநிலை பொறுத்து தான் உங்களுக்கு அந்த வானிலை மாற்றத்துல இருக்கும். அதுதான் நம்ம எல்னினோ அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். நிறைய பேருக்கு வந்து எல்னினோனா என்ன ப்ரோ அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல போட்டிருக்காங்க. அதுதான் நம்ம விளக்கமா சொல்லிக்கிட்டு இருக்கோம். பசிபிக் பெருங்கடல் பகுதிகளில் நிலவக்கூடிய வெப்பநிலையில மாற்றங்கள் ஏற்படும் போது நமக்கு வந்து ஒரு பக்கம் வந்தா கடுமையான வறட்சி, இல்லைன்னா கடுமையான வெள்ளம், இப்படிப்பட்ட ஒரு வானிலைக்குள்ளாதான் நம்ம வந்து போயிட்டு இருக்கிறோம். இப்ப பார்க்கிறோம் நமக்கெல்லாம் எவ்வளோ மழை வந்து தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட இதுவரைக்கும் பார்த்திராத மழை பொழிவு எப்படி நமக்கு பதிவாச்சோ அதே போல இதுவரைக்கும் பார்த்திராத வெப்பநிலையும் இந்த வருஷம் பதிவாகும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் இருக்கு. அதனால இப்பவே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்துக்கொள்ளுங்க. ரொம்ப கவனமா இருங்க. வரக்கூடிய கோடை காலத்தை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஆனா தண்ணீர் பஞ்சத்துக்கான வாய்ப்பு நிச்சயமா இருக்காது. ஏன்னா இப்ப சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்துலலாம் வந்து அதிக அளவில் நமக்கு மழை பதிவாகியிருக்கு. தென் மாவட்டங்களில் அதிக அளவில் மழை பதிவாகிருக்கு. தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாவட்டங்களில் தண்ணீர் பற்றாக்குறை இருப்பதற்கான வாய்ப்புகள் சற்று குறைவு தான். ஒரு சில மாவட்டங்கள் எங்கெல்லாம் இந்த வடகிழக்கு பருவமழை ரொம்ப குறைவாக வந்து பதிவாச்சோ அங்கே மட்டும் சற்று தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படும். ஏன்னா குறிப்பாக உள் மாவட்டத்தில் சரியாகவே மழை வரல. இந்த வருஷம் வடகிழக்கு பருவமழை ஏமாற்றி விட்டது. தென்மேற்கு பருவமழை கை கொடுக்குமா அப்படிங்கிறத கேட்டிருக்கிறாங்க. ஏன்னா கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்ட மக்கள் தென்மேற்கு பருவமழை வந்து எங்களுக்கு இந்த வருஷம் ரொம்ப அதிகமாக வரணும் ப்ரோன்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக நம்ம சொல்கிறோம். ஆனால் அதிக வெப்பசலன மழை வந்து இந்த வருஷம் அதிகமாக இருக்குது. இந்த கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை போன்ற மாவட்டங்கள் வெப்பசலன மழை பொழிவுகள் இந்த வருஷம் நமக்கு அதிகமாக எதிர்பார்க்க முடியும். கவலைப்படாதீங்க, தென்மேற்கு பருவமழை நல்ல ஒரு சிறப்பான மழை கொடுக்கும். அதே போல் உள் மாவட்டத்திற்கு அந்த வெப்பசலன மழை பொழிவுங்கிறது ரொம்ப கடுமையாகவும் மிக தீவிரமாகவும் நம்ம எதிர்பார்க்கலாம். நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக தமிழ்நாட்டில் பெரிய அளவில் நம்ம மழை பார்த்துட முடியும். அதனால் எல்லாருமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருமே நீங்கள் மறக்காமல் லைக் போடுங்க. உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். வரக்கூடிய நாட்கள் வெயிலுடைய தாக்கத்தில் தப்பித்துக் கொள்ளுங்கள். பனிப்பொழிவு இப்போ நமக்கு வந்து பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். அப்புறம் பிப்ரவரி 15க்கு அப்புறம் பனிப்பொழிவும் குறைஞ்சி வெயிலுடைய தாக்கமும் ரொம்ப கடுமையாக ஆரம்பிச்சிடும்.